அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார். நான் மீண்டும் உங்களை ஒரு பதிவுல சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவுல செல்வம் பெருக வீட்டில் மணி பிளான்ட் செடியை எந்த திசையில வைக்க வேண்டும், தப்பி தவறி கூட வீட்டில் இந்த மணி பிளான்ட் செடியை இந்த திசையில மட்டும் வைக்கக்கூடாது என வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசா நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கும், அதுல ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இப்ப பதிவை பார்க்கலாம். நம்ம வீடுகளில் நல்ல நேர்மறையான சக்தி பெருகணும் அப்படின்னா சில பொருட்களை எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல தான் நம்ம வைக்கணும். அதே போல சில தாவரங்களை எந்த இடத்துல வளர்க்கணும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. நம்ம வீடுகள்லாம் மணி பிளான்ட் வந்து வராண்டாவில் பால்கனிலலாம் வளர்ப்போம். அது வந்து வீட்டில் செல்வமும் அதிர்ஷ்டமும் அதிகரிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நம்ம அதை வந்து வளர்க்குறோம். ஆனா வைக்கக்கூடாத திசையிலலாம் நம்ம வச்சு வளர்க்குறோம். ஏற்கனவே என்னோட பதிவுல வந்து துளசி வந்து எந்த இடத்துல வீட்டில் வளர்க்கணும், எந்த இடத்துல வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கேன். அதே போல கற்றாழைக்கும் போட்டிருக்கேன். மகாலட்சுமி அம்சம் பொருந்திய அந்த துளசி செடியை எந்த இடத்துல வச்சா அது நல்லது அப்படிங்கிறது இருக்கு. அதோட லிங்க் வேணும்னா உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்க. மணி பிளான்ட் தாவரம் அப்படிங்கிறது அறிவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னாலும் காற்றுல இருக்கக்கூடிய மாசுக்களெல்லாம் அகற்றி நம்ம வச்சிருக்க இடத்த, நம்ம வீட்டை வந்து தூய்மைப்படுத்துது. அது வந்து வாஸ்துப்படி சரியான திசையில இருந்தாதான் அது நல்லது. மணி பிளான்ட்டை தவறான திசையில வச்சிங்க அப்படின்னா குடும்பத்துக்குள்ள குழப்பத்தையும் எதிர்மறையான தீய சக்திகளையும் ஏற்படுத்திடும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. வாஸ்து சாஸ்திரம் படி மணி பிளான்ட்டை வடகிழக்கு திசையில வைக்கவே கூடாது. ஏன்னா வடகிழக்கு திசை என்பது இந்த மணி பிளான்ட்டுக்கு எதிர்மறையான திசையாக சொல்லப்படுது. ஆகவே வடகிழக்கு திசையில மணி பிளான்ட்டை வச்சா நெருப்புல அமர்வதற்கு சமமாயிடும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. மணி பிளான்ட்டை சரியான திசையில வச்சா மட்டும்தான் அது பணத்தை மட்டும் இல்ல நல்ல உறவுகளையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குமா. மணி பிளான்ட்டை கிழக்கு மற்றும் மேற்கு திசைகளில் வச்சோம்னாலும் கணவன் மனைவிக்கிடையே உறவுலாம் சிக்கலாகி நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மணி பிளான்ட் செடியில இருக்கக்கூடிய இலைகள்லாம் வாட விடவே கூடாது. அந்த இலை வந்து எப்பவும் பசுமையா இருக்கணும், அப்பதான் குடும்பத்துக்கு நல்லது. மணி பிளான்ட் செடி வச்சிருக்கீங்க அப்படின்னா தினமும் அதுக்கு தண்ணி ஊத்துங்க. இந்த செடி இல்லை எந்த செடி வச்சிருந்தோம்னாலும் அதை வாட விட்டோம் அப்படின்னா அது நமக்கு நல்லதில்லை. ஒருவேளை இந்த இலை வாடிடுச்சு அப்படின்னா உடனே வந்து அதை கிள்ளி எறிந்து விடணும். உலர்ந்த வாடிய இலையெல்லாம் இருக்கு அப்படின்னா அது எதிர்மறையான சக்திகளை கொண்டிருக்கும்.
குறிப்பாக மணி பிளான்ட் கொடியை வந்து தரையில் வந்து படர விடாமல் பார்த்துக்கணும். வீட்டில் இடம் இல்லை, மேலே படர விட முடியலன்னு கீழே வந்து படர விடாதீங்க. கீழே வந்து அந்த மணி பிளான்ட்டோட கொடி வந்து படர்ந்தது அப்படின்னா எதிர்மறை சக்திகளை வந்து வீட்டில் அதிகரிக்கும், குடும்பத்துக்குள்ள ஒரு மந்தமான சூழலை உருவாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மணி பிளான்ட்டை அதே மாதிரி கண்டிப்பாக வீட்டிற்கு வெளியே வைக்கக்கூடாது. வீட்டுக்குள்ள வச்சாதான் ஏராளமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு வெளியேனா நம்ம ஒரு காம்பவுண்ட் இருக்கு அப்படின்னா அதுக்கு வெளியே நம்ம வந்து மணி பிளான்ட்டை வளர்க்கக்கூடாது. வீட்டுக்குள்ளதான் வந்து அந்த மணி பிளான்ட்டை வளர்க்கணும். அழுக்கு படிந்திருக்கிற இடங்கள்ல மணி பிளான்ட்டை வைக்கக்கூடாது. சுத்தமான இடத்துல தான் வைக்கணும். மணி பிளான்ட்டை வைக்கிறதுக்கு சரியான திசை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு திசை. இந்த திசையில வச்சா மட்டும்தான் குடும்பத்திற்கு வந்து மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் ஏற்படும். மணி பிளான்ட்டை வீட்டுக்குள்ளேயோ வராண்டாவிலேயோ எங்க வேணாலும் வைக்கலாம். மீண்டும் அடுத்த காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.